வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மாலைத்தீவில் ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பு. தொடர்ந்து ஓட்டுநர்கள் பணிப்புறக்கணிப்பில். பொரளை விபத்து, கைதான சாரதி தொடர்பில் அதிர்ச்சி தகவல். ஜெர்மனியில் தடம் புரண்ட ரயில். தொடர்பான இலங்கை செய்திகள். மாலைத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் வேளாண சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாலைத்தீவின் தேசிய பாதுகாப்பு படையின் மரியாதைக்கு மத்தியில் இடம்பெற்ற வரவேற்பில் மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சு கலந்து கொண்டார். மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று காலை மாலைத்தீவுக்கு பயணமானமை குறிப்பிடத்தக்கது. மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள காரணத்தால் நான்கு அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதியின் கீழ் உள்ள டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய அமைச்சுகளுக்கும் அமைச்சர் விஜித ஹேரத்தின் கீழ் உள்ள வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சிற்கும் பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சரான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர பாதுகாப்பு பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து ஓட்டுநர்கள் நாளை நள்ளிரவு முதல் நாற்பத்தெட்டு மணி நேர அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். லோகோமோட்டிவ் இயந்திர பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் கே ஏ யு கோந்தசிங்க இதனை தெரிவித்துள்ளார். ஒழுங்கற்ற சமிஞ்சை கட்டமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படாததால் குறித்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பணிப்புறக்கணிப்பு காரணமாக நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து தொடருந்துகளும் சேவையில் ஈடுபடாது என்றும் லோகோமோட்டிவ் இயந்திர பொறியியலாளர் சங்கத்தின் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பொரளை மயான சந்தியில் இன்று காலை ஏற்பட்ட விபத்து தொடர்பாக கைது செய்யப்பட்ட கிரைன் வாகனத்தின் சாரதி கஞ்சா உட்கொண்டிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறித்த நபருக்கு மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனையின் போது இது தெரிய வந்துள்ளது. குறித்த விபத்தில் காயமடைந்த ஏழு பேர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் காயமடைந்தவர்களில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போதே உயிரிழந்ததாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்சான் பெல்லன் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களில் இருவர் பெண்கள் என்றும் ஏனைய ஐந்து பேர் ஆண்கள் என்றும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். ராஜகிரியவில் இருந்து பௌத்தலோவ மாவத்தை நோக்கி சென்ற கிரைன் ஒன்று பொரளை மயான சுற்றுவட்டத்தில் உள்ள போக்குவரத்து சமிஞ்சைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஆறு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் மூன்று கார்கள் மீது மோதியுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் அத்துருகிரிய பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கு காரணமான கிரைன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதோடு கிரைன் வாகனத்தில் பிரேக் செயலிழந்ததால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ பெருவிழா நாளை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் கொடியேற்றத்துக்கான கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று மிகவும் பக்தி பூர்வமாக இடம்பெற்றது. செங்குந்தர் பரம்பரையினரால் நல்லூர் ஆலய கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாகும். அதன்படி கல்வியங்காட்டில் அமைந்துள்ள கொடிச்சீலை வழங்கும் செங்குந்தர் பரம்பரையைச் சேர்ந்தவரின் இல்லத்தில் கொடிச்சீலைக்கு விசேட பூஜைகள் இடம்பெற்று மங்கள வாத்திய சகிதம் கல்வியங்காடு வேல்மடம் முருகன் ஆலயத்திற்கு கொடிச்சீலை எடுத்து செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வேல்மடம் முருகன் ஆலயத்தில் விசேட பூஜைகள் இடம்பெற்று அங்கிருந்து கொடிச்சீலை சிறிய ரதத்தில் பருத்தித்துறை வீதி ஊடாக எடுத்து நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது. நல்லூரில் உள்ள செங்குந்தர் மரபின் வருடாவருடம் கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலையை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாளை காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோத்சவ பெருவிழா தொடர்ந்து இருபத்தைந்து நாட்கள் இடம்பெற உள்ளது. கேரள கடற்பரப்பில் பிளாஸ்டிக் துகள்கள் ஏற்றிச் சென்ற கப்பல் கடந்த மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மூழ்கிய நிலையில் குறித்த கப்பலில் காணப்பட்ட பிளாஸ்டிக் துகள்கள் தற்போது மன்னார் மாவட்டத்தின் கடற்கரையோரங்களில் கரை ஒதுங்கி வருகிறது. இந்த நிலையில் கரை ஒதுங்கி தேங்கி கிடக்கும் பிளாஸ்டிக் துகள்களை அகற்றும் செயற்பாடு தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் திங்கட்கிழமை மன்னார் சவுத் பார் கீரி தாழ்வுபாடு கடற்கரை பகுதிகளில் பிளாஸ்டிக் துகள்கள் அகற்றும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதிகளில் தெரிவு செய்யப்பட்ட மக்களை பயன்படுத்தி அவர்களுக்கு நாளாந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடல் சூழலையும் கடல்வாழ் உயிரினங்களையும் பாதுகாக்கும் வகையில் குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடல்சார் பாதுகாப்பு சூழல் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் குறித்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
குறித்த ஆரம்ப நிகழ்வு மன்னார் தாழ்வுபாடு கடற்கரையில் இன்று திங்கட்கிழமை காலை பதினோரு மணிக்கு ஆரம்பமானது. குறித்த ஆரம்ப நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனன் ஜெகதீஸ்வரன், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கணேஸ்வரன், மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப், கடல்சார் பாதுகாப்பு சூழல் திணைக்கள பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மீனுக்குள்ள சாப்பிட கேக்குது.
அதான் சார், அதாலதான் சில வேளையில முதல் மண்ணை கிள்ளி வச்சது பொறுக்கி எடுக்கிறத பார்க்க அரிச்சு எடுக்கிறது
இது ஒன்றொன்று எடுக்கவே இல்லை சார். சவலால மண்ணை எடுக்கவே
மீனை வெட்டும் போது மீன் இருக்குதா?
மீனக்குள்ள இருக்குது இருக்குது தூக்கி விட்டுரும். என்ன இதை புது சாமான் தூக்கி விட்டுடும்.
தண்ணிக்குள்ள திருப்பி விடக்கூடாது.
டக்குன்னு விழுந்துரு எடுத்துட்டு தானே சார்.
இப்ப
இப்ப இவர்கள் அப்படித்தான் விப்பினம்.
இப்பவே சில கொம்பனிகள் இப்ப தொடர்பாங்க.
இது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் பேமெண்ட் செய்யற.
வெட்டி வெட்டி போடணும்.
காய வைக்கணும். மண்ணை காய வச்சா
மெனக்கடை.
கூட இன்னும் இதா இருக்கு, இடைஞ்சலா இருக்கும் நமக்கு.
கடந்த மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கேரள கடற்பரப்பிலே மூழ்கிய பிளாஸ்டிக் துகள்களை கொண்டு வந்த கப்பலினுடைய இந்த பிளாஸ்டிக் துகள்கள் இலங்கையின் மன்னார் கடற்பரப்பிலே கடற்கரை ஓரங்களிலே தேங்கி கிடக்கின்றது. அந்த தேங்கி கிடக்கும் அந்த பிளாஸ்டிக் துகள்களை அகற்றுகின்ற செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது கடந்த பன்னிரெண்டாம் தேதி. இன்றைய தினம் தாழ்வுபாடு பகுதியிலே அந்த செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக இந்த கடல் சார் உயிரினங்கள், அதே போல் இந்த கடல்சார் தாவரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்ற காரணத்தினால் இந்த இந்த பிளாஸ்டிக் துகள்களை முழுமையாக அரித்து எடுக்கின்ற செயற்பாடு இன்றைய தினம் தாழ்வுபாட்டிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காக நாங்கள் பொதுமக்களினுடைய ஒத்துழைப்பை பெற்றிருக்கின்றோம். அவர்களுக்கான கொடுப்பனவும் இதற்கு வழங்கப்பட இருக்கின்றன. கடல் சூழலை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய தலையாய கடமை. இந்த வகையிலே இதில் ஏற்படக்கூடிய சூழல் பாதிப்பை இயன்ற அளவு குறைக்கக்கூடிய வகையிலே இந்த செயற்பாடு அமைய இருக்கின்றது. இந்த செயற்பாடு தொடர்ச்சியாக முற்றுமுழுதாக இந்த பிளாஸ்டிக் துகள்கள் அகற்றி முடியும் வரை தொடர்ச்சியாக இடம்பெறும். அதனை கண்காணிப்பதற்காக கடல் கடல்சார் சூழல் பாதுகாப்பு திணைக்களம் அதனுடைய அதிகாரி, அதே போல பிரதேச மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர், மன்னார் பிரதேச செயலாளர் உட்பட பெருந்தொகுதியினர் இதில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த முயற்சிக்கும் அரசாங்கம் என்ற ரீதியிலே எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இவ்வகையான சூழல் பாதிப்புகள் ஏற்படுகின்ற பட்சத்திலே விரைந்து நடவடிக்கை எடுக்கும் பொழுதுதான் இந்த இந்த சூழலை நாங்கள் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும்.
விபத்துக்குள்ளான கப்பலினால் பிளாஸ்டிக் பொருட்கள் கடலிலே கலக்கப்பட்டு அது இலங்கையிலே மன்னார் மாவட்டத்திலே ஜூன் பன்னெண்டாம் தேதி தொடக்கம் கரையொதுங்கியது. இதன் காரணமாக சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகளை தவிர்க்கும் முகமாக ஆரம்பத்திலே இலங்கை கடற்படையினர் ஊடாக பாரிய அளவிலான அந்த கொள்கலன் ஊடாக காணப்பட்ட பிளாஸ்டிக் துகள்கள் சேகரிக்கப்பட்டு இப்பொழுது கொள்கலனிலே தேக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அந்த பிளாஸ்டிக் கொள்கலனில் இருந்த பிளாஸ்டிக் துகள்கள் அலகாரணமாக துகள்களாக உடைக்கப்பட்டு அந்த பேக்கெட் உடைக்கப்பட்டு இப்பொழுது கடற்கரையோரம் எங்கும் சிதறி காணப்படுகிறது. எனவே உண்மையில் அந்த க பிளாஸ்டிக் துகள்கள் அது சூழலுக்கும் அதே போல மீன்களுக்குமே வேலைகள் மீன்களுக்கும் அது பாதிப்பினை உண்டு பண்ணும். அதை மீன்களை மீன்களின் ஊடாக அது மனிதருக்கும் அது பாதிப்பை உண்டு பண்ணும் என்பதன் காரணமாக நாங்கள் அந்த பொருட்களை பொதுமக்களின் துணை கொண்டு தற்பொழுது சேகரித்து வருகின்றோம். சிரமமான காரியமாக இருந்தாலும் சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு நாங்கள் அந்த செயற்பாட்டினை முன்னெடுத்து வருகின்றோம். உண்மையில் அந்த கடற்கரையோரத்தை பாதுகாக்கின்ற அந்த நிறுவனமான கடல்சார் பாதுகாப்பு நிறுவனம் மீபா அவர்களின் அந்த அந்த ஒத்துழைப்புடன் இந்த செயற்திட்டம் சிறப்பான முறையிலே மன்னாரிலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
தொடர்பான உலகச் செய்திகள். ஜெர்மனியின் தென்மேற்கு மாநிலமான ஃபேடன் பிரெட்டன்பெர்கில் ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் முப்பத்தி நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்திற்கு ஜெர்மனி ஜனாதிபதி பிரிட்டிஷ் மேர்ஸ் இரங்கல் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரீஸில் வெப்பநிலை நாற்பத்தி இரண்டு தசம் நான்கு பாகை செல்சியஸ் வரை அதிகரித்ததன் காரணமாக பெலோபனீஸ், ஏவியா, ஹைதிரா, கிரீட் போன்ற பகுதிகளில் தீவிரமான காட்டுத்தீ பரவியுள்ளது. பல கிராமங்கள் மற்றும் குடியிருப்புகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளன. சில பகுதிகளில் மின் மற்றும் நீர் சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. ஹைதிரா தீவில் சுமார் இருபது சதவீதம் நிலம் அழிந்துள்ளது. தீயணைப்பு வீரர்கள் ஹெலிகாப்டர்கள் மற்றும் நீர் வீசும் விமானங்கள் மூலம் தீயை கட்டுப்படுத்த முயற்சி செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஆறு தீயணைப்பு வீரர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். துருக்கியில் தென்கிழக்கு பகுதியில் உள்ள சிலோபி நகரத்தில் ஐம்பது தசம் ஐந்து பாகை செல்சியஸ் என்ற வரலாற்றில் இல்லாத வெப்பநிலை பதிவாகியுள்ளது. வடக்கு மற்றும் மேற்கு துருக்கியில் காட்டுத்தீ பரவியுள்ளது. எஸ்கி செஹிரில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணியில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். விவசாய நிலங்கள், வனங்கள், தேனி வளர்ப்பு பண்ணைகள் மற்றும் கால்நடைகள் உட்பட பல இயற்கை வளங்கள் சேதமடைந்துள்ளன. சுற்றுலா பகுதிகளும் மக்கள் வெளியேற வேண்டிய கட்டாய நிலைக்கு சென்றுள்ளன. இரு நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளிடமிருந்தும் விமானம் மற்றும் மனிதவள உதவிகளை கோரியுள்ளனர். இவை அனைத்தும் கிளைமேட் மாற்றத்தின் தாக்கத்தை உணர்த்தும் வலுவான எச்சரிக்கை என வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இருந்து ரிஷப் பண்ட் விலகியுள்ளார். நான்காவது டெஸ்ட் போட்டியின் போது ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் இந்த போட்டியிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவருக்கு மாற்று வீரராக தமிழகத்தைச் சேர்ந்த நாராயணன் ஜெகதீசன் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார். இரு அணிகளுக்கும் இடையிலான ஐந்தாவது இறுதியுமான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.